மாண்புமிகு பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கபடி போட்டி மாணவரணி சார்பாக நடத்தப்படுகிறது. இதில் மொத்தம் ஐம்பத்தி மூன்று ஆடவர்கள் அணியும் பதிமூன்று பெண்கள் அணியும் கலந்து கொள்கிறது. இது இந்த சிறப்பான போட்டி வேறெங்கும் இதுபோல நடந்ததில்லை. இங்கு மட்டும் இது ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக சிறப்பாக நடத்தப்படுகிறது. இது மாணவரணி சார்பாக கழகத்தின் பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் நமது எதிர்க்கட்சி கொறடா மற்றும் மாவட்ட மாவட்ட செயலாளர் மற்றும் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ்பி வேலுமணி ஐயா அவர்கள் ஆணையின்படியும் நமது வடக்கு மாவட்ட மாவட்ட செயலாளர் திரு திரு பிஆர்ஜி அருண்குமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் நமது மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி ச சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் ஐயா அவர்களின் ஆணைக்கிணங்க மற்றும் ஓ கே சின்னராஜ் முன்னாள் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் ஆதரவின் கீழ் அனைத்து சிறப்பாக இந்த போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. காரமடை ஒன்றியம் தேக்கம்பட்டி ஊராட்சியில் இந்த இந்த போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.